அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். வர தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண். பதிவு எண் 20228. மணமகன் பெயர் ஜியாவுதீன், அத்தா பெயர் சர்புதீன், அம்மா பெயர் ரஜியா பேகம், வயது 31, படிப்பு டிப்ளமோ, வேலை மேனேஜர், வருமானம் 30,000, இருப்பிடம் நாமக்கல். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 20231. மணமகன் பெயர் ராஜா முகமது, அத்தா பெயர் முத்து முகமது, அம்மா பெயர் அஸ்ரசி பேகம், வயது 28, படிப்பு பிகாம், வேலை சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ், வருமானம் 30,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 20234. மணமகன் பெயர் முகமது ஆரிஃப், அத்தா பெயர் நாகூர் கனி, அம்மா பெயர் ரஷ்யா பேகம், வயது 29, படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர், வேலை மேனேஜர், வருமானம் 30,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 20245. மணமகன் பெயர் முகமது அனஸ், அத்தா பெயர் அப்துல் ரஹீம், அம்மா பெயர் சிதாரா பானு, வயது 26, படிப்பு பிஎஸ்சி சிஎஸ், வேலை கேம் இந்தியன் பிரைவேட் லிமிடெட், வருமானம் 35,000, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 20253. மணமகன் பெயர் முகமது உசைன், அத்தா பெயர் பிச்சைக்கனி, அம்மா பெயர் ஃபிரதோஸ், வயது 30, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர், வேலை மேனேஜர், வருமானம் 70,000, இருப்பிடம் மதுரை. 25 வயதிற்குள் 10th 12th any degree படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண். பதிவு எண் 20876. மணமகள் பெயர் நூருல் சஃப்ரீனா, அத்தா பெயர் ஜாகிர் ஹுசைன், அம்மா பெயர் நாசியத் சல்மா, வயது 25, படிப்பு எம்எஸ்சி பிஎட், வேலை டீச்சர், வருமானம் 22,000, இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் பிஇ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும், வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் 20901. மணமகள் பெயர் ஷமீம் ஆஃப்ரின், அத்தா பெயர் அபுதாஹிர், அம்மா பெயர் சைனா பேகம், வயது 22, படிப்பு பிஏ இங்கிலீஷ், இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும்.
பதிவு எண் 20914. மணமகள் பெயர் ஷிபானா பர்வீன். அத்தா பெயர் காதர். அம்மா பெயர் ஃபரிதா பானு. வயது 24. படிப்பு பிஎஸ்சி. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் வேண்டும். பதிவு எண் 20927. மணமகள் பெயர் சமீனா பர்வீன். அத்தா பெயர் முகமது கமீர். அம்மா பெயர் உம்மு சரிகத். வயது 22. படிப்பு பிஏ அரபிக். இருப்பிடம் கரூர். எதிர்பார்ப்பு 24 முதல் 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் 20943. மணமகள் பெயர் ஹாலின் ஷிபானா. அத்தா பெயர் நசீர். அம்மா பெயர் ரஹ்மத் நிஷா. வயது 23. படிப்பு பிஇ இசிஇ. வேலை டாடா சீனியர் இன்ஜினியர். வருமானம் 28,000. இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் பிஇ படித்த IT company, வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் 21130. மணமகன் பெயர் ஜாகிர் ஹுசைன். அத்தா பெயர் அமீர்கான். அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 35. படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் 80,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 26 முதல் 30 வயதிற்குள் 12th any degree படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21131. மணமகன் பெயர் ஜாபீர் ஹுசைன். அத்தா பெயர் ஜாகிர் ஹுசைன். அம்மா பெயர் ரஹ்மத் நிஷா. வயது 31. படிப்பு பிஇ சிவில். வேலை பிசினஸ். வருமானம் 50,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 முதல் 30 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21134. மணமகன் பெயர் அப்துல் ஹக்கீம். அத்தா பெயர் அப்துல் ஹமீது. அம்மா பெயர் அஸ்மா பீவி. வயது 35. படிப்பு பிஇ இசிஇ. வேலை எலக்ட்ரானிக் ஃபயர் அலாரம். வருமானம் 1 லட்சம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 12th any degree படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21135. மணமகன் பெயர் தமீம் அன்சாரி. அத்தா பெயர் அப்துல் மஜீத். அம்மா பெயர் மும்தாஜ். வயது 29. படிப்பு பிகாம். வேலை மார்க்கெட்டிங் கார்மெண்ட்ஸ். வருமானம் 20,000. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 25 முதல் 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21141. மணமகன் பெயர் சையது ஹக்கீம் அபுதாஹிர். அத்தா பெயர் சிக்கந்தர் மரியம். அம்மா பெயர் ஹவ்வா பீவி. வயது 39. படிப்பு 10th. வேலை பிசினஸ். வருமானம் 50,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 முதல் 31 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண். பதிவு எண் 20403. மணமகள் பெயர் ஆயிஷா பர்வீன். அத்தா பெயர் ஜாகிர் ஹுசைன். அம்மா பெயர் ஃபரிதா பேகம். வயது 28. படிப்பு பிஏ இங்கிலீஷ். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company own business செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் 20415.
மணமகள் பெயர் மைதீன் ஃபாத்திமா. அத்தா பெயர் சம்சு கனி. அம்மா பெயர் சைதலி ஃபாத்திமா. வயது 28. படிப்பு BA Tamil. வேலை CSC operator இன் சொசைட்டி. வருமானம் 10,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 36 வயதிற்குள் 10th 12th any degree diploma படித்த நல்ல வேலை ஓன் பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் 20625. மணமகள் பெயர் என் ஷபானா. அத்தா பெயர் நாசர். அம்மா பெயர் வஜீரா. வயது 33. படிப்பு BDS PGDCC. வேலை as medical writer and clinical resource. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BDS doctor engineer business செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் 20652. மணமகள் பெயர் சுரையா. அத்தா பெயர் இப்ராம். அம்மா பெயர் முத்து பீவி. வயது 30. படிப்பு ME. வேலை PWD WRD. வருமானம் 50,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது இன்ஜினியர் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் 20652. மணமகள் பெயர் காஷிஃபா பெனாசிர். அத்தா பெயர் அய்யூப் கான். அம்மா பெயர் மரியம் பீவி. வயது 31. படிப்பு 12th. இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள சொந்த தொழில் அல்லது வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை.